அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. சில மாயையில இருந்து நாங்கள் விடுபடணும். சில பேர் வந்து கருதுறீங்க வந்து இந்த பிராமணர்கள் வந்து மிகவும் தூய்மையானவர்கள், அவர்கள் இறைச்சி சாப்பிட்ற இல்லை, அதனால தான் அதை கருவறைக்குள்ள போகிறது அப்படின்னு சொல்லி. அது படு தவறான ஒரு கருத்து மக்களே. ஆரிய பிராமணர்கள் வந்து அவைகளுடைய ரிக் வேதத்தில், நான் சொல்ல இல்லை, வேணுகோபால் சர்மாண்டு சொல்லி ஒருவர் வந்து ரிக் வேதத்தை வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், பிராமணர்கள் வந்து மலட்டு மாடு சாப்பிட்றதாம், ஆட்டுக்குட்டி சாப்பிட்றது, மற்றது எருதுக்கண்டு சாப்பிட்றது, இப்படியெல்லாம் வந்து அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார் வேணுகோபால் சர்மாண்டு. அந்த புத்தகங்களை தேடி பிடிச்சி இப்போ இருக்கிற அந்த சங்கராச்சாரி இருக்கிறார்ல, காஞ்சி சங்கராச்சாரி, பெரியவாள் சின்னவாளண்டு இருக்கிறமல்லோ, அவர் வந்து அந்த புத்தகங்களை எல்லாம் கொளுத்தினதாக வந்து வருது. அப்போ அந்த வேணுகோபால் சர்மாட அந்த புத்தகத்தை, அந்த புத்தகம் சில தப்பின புத்தகங்களும் பல இருக்குது. அவர் அந்த வேணுகோபால் சர்மான்ற அந்த பிராமணரே வந்து எழுதியிருக்கிறார், பிராமணர்கள் வந்து தமிழர்களுடைய வழிபாட்டை, அதாவது சிவலிங்கத்தை ஆண்குறிய கும்பிட்றாங்களன்னு சொல்லி இழிவுபடுத்தி இந்த ரிக்வேதத்தில் எழுதியிருக்கான் அன்று சொல்லி, அப்படியெல்லாம் இழிவுபடுத்துகிற ஒரு ஆட்களை வந்து நாங்கள் புனிதர்களாக நினைக்கலாமா? அல்லது எங்களோட வீட்டு நன்மை தீமைக்குள்ள அவையை கூப்பிடலாமா? நாங்கள் இதை பற்றி பேசணும். முதல் வந்து இந்த இந்த சமூக அடக்குமுறையிலிருந்து வெளியில் வந்தால் தான் தமிழினம் தன்னுடைய அந்த அந்த அதாவது உரைக்குள்ள இருக்கிற வாழ் மாதிரி இருக்கும் தமிழினத்துடைய அந்த அறிவும் ஆற்றலும். அப்போ அது வந்து உறைஞ்சு போயிருக்கு. அப்போ அதை வந்து மெதுவாக தட்டி தடவி அதை வெளியில் எடுக்கணும். எங்களுடைய வீரியத்தை, அறிவின் வீரியத்தை வெளியில் எடுக்கணும். இப்போ சுப்பிரமணிய சாமி அண்மையில் எழுதின ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறாராம், இந்த யாழ்ப்பாண தமிழரை எல்லாம் வந்து அதாவது எல்லாரும் ஓடி போயிட்டினம், அது ஒரு தமிழினத்துக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது ஓடிப்போக விட்டிருக்க கூடாதுன்ற துணை பொருளில் எழுதியிருக்கிறாராம். என்று சொல்லி சொன்னால் அந்த அறிவு கருவூலங்களில் வந்து அறுத்தாதான் அந்த ஆரிய பிராமணர்களுடைய அந்த அந்த அவையிற சூழ்ச்சியை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம்ன்றதான் அவற்றை அந்த பொருள். ஆகவே மக்களை வந்து இப்போ இந்திய அமைதிப்பட காலத்தில் வந்து இந்திய அமைதிப்படை செய்ததை எல்லாம் வந்து தூர்தர்ஷன் அந்த வானொலிகள் எல்லாம் வந்து எப்படி நியாயப்படுத்திக்குது? தமிழ் மக்களை வந்து இந்திய படை பாதுகாத்து நிற்குது, அங்கே தேனும் பாலும் இந்திய இராணுவம் போனோன்னா மக்களுக்கு ஓடுது அப்படின்னு சொல்லி அந்த என்ன இன இந்திய ஆக்கிரமிப்பு படையின் அந்த அட்டூழியங்களை எல்லாம் வந்து நியாயப்படுத்தி, அதாவது அவைக்கு ஒன்றும் தெரியாமல், அதை மக்களுக்கு ஒன்றும் தெரியாமல் அங்கே நல்லது நடக்கிறேன்னு சொல்லி இந்திய ஊடகங்கள் வந்து செய்தி போட்டிருந்துச்சுன்னா, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், எங்கட மக்கள் வந்து சொல்கிறது இலங்கை ஒளிப்பு மறைப்பு கூட்டு தாவனம் செய்திகள் வாசிப்பவர் என்று சொல்லி நக்கலாக நாங்கள் சொல்கிறது. அப்போ இந்த பகைவன் வந்து எங்களை வந்து ஒரு அறியாமைக்குள்ளே வச்சு கொண்டு தான் இப்படியெல்லாம் செய்கிறது. ஆக வந்து நாங்கள் இந்த ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், இந்த ஊடகங்களை எல்லாம் வந்து நாங்கள் சரிவர பாவிக்கணும், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். இப்போ தமிழ்நாட்டில எல்லாம் வந்து இந்த ஆகமங்கள் தமிழில் எழுந்தவை என்று சொல்லி நம்முடைய சக்திவேல் முருகனார் எல்லாம் பேசினோடனே இவங்க போய் அங்கே வழக்கு போடுறாங்களா? இந்த ஆரிய பிராமணர்கள் இருக்கிறாங்கல்ல, பூநூல் திருடர்கள், அவர்கள் போய் வந்து சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் போய் வழக்கு போடுவினோம். இவர் சக்திவேல் முருகனார் யாருன்னு பார்த்தா திருமுருக கிருபானந்த வாரியாருடைய கொள்ளுப்பேரர். அவர் நிறுவி இருக்கிறார் ஆகமங்கள் வந்து தமிழில் எழுந்தவை என்று சொல்லி. அப்படி நிறைய அங்கே மூங்கில் அடிகளார் என்று சொல்லி அங்கே இருக்கினோம். அதாவது இந்த ஆதீனங்கள்ன்ற தொடர்ச்சியாக தமிழர்களுடைய அந்த தெய்வ கோட்பாட்டினுடைய தொடர்ச்சியாக வந்து இன்னும் அங்கே மடங்கள் இருக்குது, பேரூர் ஆதீனம் இருக்குது, மதுரை ஆதீனம் இருக்குது, அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து நல்ல விஷயங்களை எடுத்து மக்களுக்கு சொன்னோன்னே வந்து இந்த ஆரிய பிராமணர்கள் வந்து வழக்கு போடுறாங்க. இவங்க வழக்கு போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்ல 320 பேர் இருக்கிறோம். அதில் 300 பேர் வந்து பிராமணர்கள். பார்த்தீங்களா எவ்வளவு அடக்குமுறைக்குள்ள இந்தியா இருக்குது, அந்த மக்களை வச்சிருக்கணும். முழு இந்தியாவிலேயும் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில் 300 பேர், 320 பேராக அந்த 300 பேர் வந்து பிராமணர்கள், 20 பேர் தான் தமிழர்கள். 20 பேரும் அதை விட சொற்பம் தான் நினைக்கிறேன். இதை வந்து தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே நம்முடைய தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வந்து அதை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். அப்படி இப்படி எங்களை ஈழத்தமிழர்களையும் வந்து இப்படி பெரிய விஷயங்களை பேசக்கூடிய ஆட்கள் தம்பிகள் இருக்கிறீங்கள், நிறைய பேர் இருக்கிறீங்கள். அந்த விஷயங்களை நாங்கள் எடுத்து பேசணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் வெளியில் இருக்கிறோம், எங்களுக்கு இந்த நாட்டு சட்டங்கள் வந்து எங்களுக்கு சார்பாக இருக்குது. அதாவது ஜனநாயகம் ஓரளவாவது இங்கே இருக்குது. இப்படியான இதாண்டினா எங்களை நோக்கி வழக்கு பாயாதேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஜனநாயகத்தின் ஓரளவு உச்ச நிலையை அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ மக்களே, மணியரசன் ஐயா இப்படி வேலு மீதா எல்லாம் வந்து நிறைய வழக்கு போடுறாங்க. அப்போ நாங்கள் இதுகளை படித்து தெரிஞ்சு கொண்டு, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இங்கே தம்பி தலைநகரான் இருக்கிறார், அது கனடாவில் நல்ல கருத்துக்களை எல்லாம் பேசுகிறார். லண்டனில் இருந்து பிரதீசன் பேசுகிறீங்க. அதாவது சில தம்பிமார் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து அதை எப்படி மக்களுக்கு ஒழுங்காக அதாவது காரணங்களை எல்லாம் சொல்லி, எடுத்துக்காட்டுகளை எல்லாம் சொல்லி, இலக்கியங்களில் இருந்து, வரலாற்றில் இருந்து, சமகாலத்தில் இருந்து அதை எடுத்து சொல்லக்கூடிய பக்குவமான நிலையில் வந்து நிறைய ஈழத்தமிழ் படைப்பாளிகள், அதாவது படிப்பாளிகள் இருக்கிறோம். அப்போ அந்த விஷயத்தை வந்து தனியாக தமிழ்நாட்டு எங்களுடைய அந்த தமிழ் தேசிய அறிஞர்கள்ட்ட விடாமல் நாங்களும் நல்லா செய்யணும் அடுத்து. அப்போ இந்த ஊடகங்களை வந்து நம்முடைய விழிப்புணர்வை பாதுகாக்கிறதுக்கும் வந்து மக்களை பாவிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.